நீங்க பேசாம இருந்தா என்ன அர்த்தம்? பேசுங்க.
அருளு, என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்லு. எல்லாரும் கேட்குறாங்கல்ல.
நான் பைக்கை தொலைக்கல, அதை வித்துட்டேன்.
வித்துட்டியா?
சபாஷ், இப்படி மாத்தி மாத்தி பேசிட்டே இருங்க. பையன் நீ வண்டியை வித்துட்டேன்னு சொல்ற, அப்பா என்னடானா தொலைஞ்சு போச்சுன்றாரு. நான் எதைத்தான் நம்புறது?
சார், அவன் பைக்கை வித்துட்டேங்கிறது எனக்கே இப்போதான் சார் தெரியும்.
சார், நான் வித்துட்டேன்னு சொன்னா எங்க அப்பா திட்டுவாரு, அதான் சொல்லாம இருந்தேன். அப்பா, நான் சத்தியமா வண்டியை வித்துட்டப்பா. என் வண்டியை மட்டும் விற்கல, பிரபுவோட வண்டியும் சேர்த்து தான் வித்துட்டேன். அன்னைக்கு வட்டிக்காரன் என் ஃப்ரெண்டோட ஐபோனை.
வாயமுறா ராஸ்கல்.
சார் சார் போதும் சார், உங்க டிராமா எல்லாம் ரொம்ப சீன் போடாதீங்க. இப்ப புரியுதா உங்க பையன் ஏன் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தான்னு?